இயேசு கிறிஸ்துனுடைய போதனை உபதேசம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்தை தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இன்னைக்கு ஐந்தாம் அதிகாரம் முடிவுக்கு வந்துட்டோம். ஐந்தாம் அதிகாரம் முடிவுக்கு வந்துட்டோம். அந்த முடிவு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய கிறிஸ்தவர்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் ரொம்ப கடினமா இருக்கும். உன் சத்துருவை நேசி, உன்னை சபிக்கிறவர்களை ஆசீர்வதி, துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணு. இந்த இந்த போதனை கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா செயல்முறையில ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் எழுப்புதல் வரல, ஏன் எழுப்புதல் தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னா, போதனை இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசத்தை கை கொள்ளணும். பிரசங்கத்தை கேட்கறதுலாம் இல்லை, பைபிளை படிக்கிறதெல்லாம் இல்லை, சபைக்கு போறதெல்லாம் இல்லை, அதை தாண்டி கை கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவர்களாய் மாறணும். மாம்சத்தின்படி அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணாங்க, எவ்வளோ எனக்கு பிரச்சனை கொடுத்தாங்க, அவங்களாம் எப்படி நான் மன்னிக்கிறது, எவ்வளோ என்னை சபிச்சாங்க, எவ்வளோ என்னை துன்பப்படுத்தினாங்க, எப்படி அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறது, ஆசீர்வதிக்கிறது. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் இதெல்லாம் நமக்கு ஈஸியாக கர்த்தர் அந்த தாழ்மை உள்ளம், கருணை உள்ளம், விட்டு கொடுக்கிற எண்ணம், இல்லை ஆசீர்வதிக்கிற கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தியானிக்கலாமா? இன்னைக்கு மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள். இது பூர்வத்தாருக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு, நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் இந்த போதனை. என்னன்னா, அவங்களுக்கு என்ன போதனைனா, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைக்கணும், சத்துரு பகைக்கணும். சபையில பாருங்களேன், பாஸ்டர் வந்து உன் சத்துரு தலை குனிந்து போகும்படி கையை தட்டுவாங்க பாருங்க. உன் சத்துருக்களுக்கு மத்தியில ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கையை தட்டுவாங்க. உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உன் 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 முகத்தை கர்த்தர் வெட்கப்படுத்தாமல். அப்போ அவங்க அவங்க உள்ளத்துல வச்சிருப்பாங்க, யாரெல்லாம் சத்துரு, என் மாமியார் தான், என் நாத்தனார் தான், இல்லை என் கணவர் குடும்பம், என் மனைவி குடும்பம், யாரோ நினச்சிருப்பாங்க உள்ளத்துல, என் பக்கத்து வீடு. அப்போ இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும், ஓடி போகணும், அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொன்னா பரபரப்பான கைத்தட்டு தான். ஆனா சத்துருவை சிநேகி நேசின்னு சொன்னா கையெல்லாம் தூக்க மாட்டாங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துனுடைய போதனை என்ன? உன் சத்துரு பகைப்பாயாக என்பது அல்ல, அது நியாயப்பிரமாணம், அது பழைய ஏற்பாடு. அதனால தான் பழைய ஏற்பாடை கை கொள்ளக்கூடாதுன்னு நான் தைரியமா சொல்றேன். ஏன் பழைய ஏற்பாடை கை கொள்ளக்கூடாதுன்னா, அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள நியாயப்பிரமாணத்துல